ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் பயத்தோடும் கலக்கத்தோடும் நீங்கள் இருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு பயங்களோ கலக்கங்களோ இல்லாத வண்ணம் நான் பார்த்து கொள்வேன். சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? எல்லாம் நமக்குத்தான் பிரச்சனை வருமோ? அதாவது தவறு செய்பவன் எல்லாரும் நன்றாக இருக்கிறான், நல்லது மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கும் எனக்கு மட்டும் இந்த தெய்வம் எதற்காக இப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் கொடுக்கிறது என்பதை நீ நினைக்கிறாய். உனக்கு சோதனை கொடுக்கவில்லை. ஆள் எப்படிப்பட்டவர்கள், ஒவ்வொரு நபர்களும் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தான் புரிய வைக்கிறேன். ஆனால் அதை தான் நீங்கள் புரிந்து கொள்வதே இல்லை. உங்களுக்கு தேவைப்படும் ஒவ்வொரு விஷயத்தையும் தவறாமல் நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நீங்கள் எதை எதிர்பார்த்தாலும் அது உங்களுக்கு கிடைக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் சரியான நேரத்திற்கு சரியான தருணத்திற்கு ஒவ்வொன்றும் உங்களுடைய வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இப்படி இருக்கும் நான் உங்களை ஏமாற்றுவேனா என்ன? ஒரு நாளும் ஒரு பொழுதும் உங்களை ஏமாற்றவே மாட்டேன். எனக்கு உங்களை ஏமாற்றுவதும் பிடிக்காது. தங்கப்பிள்ளையே, நான் உன்னை சுமக்கிறேன் மனதுக்குள். உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் அடுத்தடுத்தடுத்தடுத்து ஒவ்வொன்றையும் கொடுக்க ஆசைப்படுகிறேன். நீ நினைப்பது அத்தனை விஷயங்கள் உண்டு. உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்க வேண்டும், அந்த விஷயம் நடக்க வேண்டும், இந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று. ஆனால் எதுவுமே உனக்கு சரியாகவே நடக்கவில்லை. எல்லாமே உன்னுடைய வாழ்வில் தவறாகவே தான் நடக்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு கவலைகள் என்று ஒன்று இருந்தது என்றால் அதை மனதுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளாதீர்கள். அதற்கு பிறகு வாழ்க்கையில் என்னென்ன செய்யலாம், ஏதேது செய்யலாம் என்பதை மட்டும் யோசியுங்கள். யோசித்து முடிவெடுங்கள். எப்ப பார்த்தாலும் அழுகி அழுது கொண்டே இருக்கும் பொழுது எந்த விதத்திலேயும் நல்ல எண்ணங்கள் வராது. ஐயோ, நம் வாழ்க்கை போய்விட்டதே என்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் வரும். மற்றபடி வேறு எதுவுமே வராது. அதனால்தான் நான் உங்களிடம் சொல்கிறேன், கவலைகள் என்ற ஒன்றை நீங்கள் மனதுக்குள் வைத்துக் கொள்ளாமல் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் சரியாகும், எல்லாம் யோகமாகும் என்பதை மட்டும் நினைத்து கொள்ளுங்கள் என்று நான் அடிக்கடி கூறுவேன். உங்களுக்கு எதுவுமே நான் கூறவில்லை என்றால் நீங்கள் நான் எதுவுமே உங்களுக்கு கூறவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொன்றையும் நான் கூறிக்கொண்டே இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எதற்காக மற்ற விஷயத்தை பற்றி எல்லாம் நினைக்க வேண்டும்? தவறுகள் என்ற ஒன்று இனி உங்களுடைய வாழ்வில் ஒரு நாளும் ஒரு பொழுதும் நடக்காது. தவறுகள் இல்லாத வாழ்க்கை உங்களுக்காகவே இருக்கும். நிறைய பேசிவிட்டீர்கள், வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள் வந்துவிட்டது, எல்லாமும் வாழ்க்கையில் நல்லதாக நடக்காது என்ற எண்ணங்கள் வந்துவிட்டது. ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் சீக்கிரத்தில் நல்லது நடக்கும். பல பேருக்கு மத்தியில் ஒரு சுபிக்ஷமான ஒரு யோகம் உங்களுக்காக வரும். உங்களை நான் சாதாரணமாக எல்லாம் சொல்லவில்லை. உங்களுக்கு தேவையே இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறேன், உங்களுக்கு ஆசைகளை மூட்டுகிறேன் என்பதெல்லாம் நினைக்காதீர்கள். உங்களுக்கு நான் எதையுமே ஆசை மூட்டவில்லை. நடக்கும் விஷயத்தை அப்படியே சொல்கிறேன். இதை சிலர் நம்புவார்கள், சிலர் நம்ப மாட்டார்கள். அது அவரவர்களுடைய விருப்பங்கள். ஆனால் இதை நம்புவதும் நம்பாமல் இருப்பதும் உன் கையில் மட்டும்தான் உள்ளது. என்னென்னவோ வலிகளோடும் வேதனைகளோடும் இருக்கிறீர்கள். இதற்கு பிறகு வலி வேதனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை அமையும். உனக்கான சந்தோஷங்கள் அமையும். நான் மற்றவர்களை பற்றி சொல்ல விரும்பவில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் மற்றவர்களை பற்றி சொல்ல விரும்பவில்லை. தவறு செய்பவர்கள் எப்படி இருந்தாலும் தவறுகளை செய்து கொண்டு தான் இருப்பார்கள். அதனால் அவரவர்களை கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை என்னென்னவோ, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னவோ என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதோ கொஞ்சம் பார்த்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு நான் உதவுவேன். வெறுப்பு என்பதை விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய வெறுப்புகள் வந்துவிட்டது. அதற்கெல்லாம் காரணங்கள் என்ன? மற்றவர்கள், அதாவது மற்றவர்கள் உன்னை கேலி செய்ததினால் மட்டும்தான். இனிமேல் உங்கள் வாழ்வில் அடுத்தவர்கள் கேலி செய்யாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நான் நல்லதையே நடத்தி கொடுப்பேன். எல்லாம் உங்களுக்கு பிடித்ததாகவே நடக்கும். நிறைய சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சோர்ந்து போனதாகவே சோர்ந்து போகும் அளவுக்கே நடக்கிறது. இனிமேல் நீங்கள் என்றுமே சிரித்துக்கொண்டு அழகாக நிம்மதியாக ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள் பாருங்கள். அதை நீங்கள் திரும்பி பார்த்து நான் நிம்மதியாக இருக்கிறேன் என்று சொல்வீர்கள் பாருங்கள். அதுதான் எனக்கான சந்தோஷம். மனதுக்கு திருப்தியான செய்திகள் கூடிய விரைவிலேயே வரும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கூடிய விரைவிலேயே திருப்திகள் வந்து சேரும், அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். எல்லாம் மாறும், எல்லாம் உனக்கு சாதகமாக அமையும். பிடிவாதங்கள் வேண்டாம் கண்மணி. இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் என்று. நல்லதும் கூடிய விரைவிலேயே நடக்கும். நல்லதும் எப்பொழுதுமே நீ அதிகமாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்வாய். எனக்கு அடுத்தவர்களை பார்த்து பொறாமை இல்லை, எனக்கான தேவைகள் மட்டும் எனக்கு கிடைத்தால் போதும் என்பாய். நீ இப்படி நினைத்தால் மற்றவர்கள் நினைக்கிறார்கள் உன்னை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். அது மட்டும் அல்லாமல் உன்னிடம் என்னமோ நிறைய விஷயங்கள் இருப்பது போல இவரிடம் அது இருக்கிறது, இவரிடம் இது இருக்கிறது என்று ஏதேதோ சொல்லி கண் வைக்கிறார்கள். எப்பொழுதும் சரிதான், எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாதே. உனக்கு நடக்க வேண்டிய அத்தனை விதமான சுபிக்ஷமான விஷயங்களும் நடக்கும். நிம்மதியான ஒரு யோகம் உங்கள் கையில் வந்து சேரும். வாழ்க்கையை நினைத்து பயந்து கொண்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் இதுதாண்டா வாழ்க்கை, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று மற்றவர்கள் பார்த்து ஆசைப்படும் அளவுக்கும், இத்தனை நாள் எது உனக்கு பிடிக்கவில்லை என்று கூறிக்கொண்டு இருந்தாயோ அது உனக்கு பிடிப்பதாகவும் நடக்கும். நான் இருப்பேன் உனக்காக என்றும். ஓம் சாய்ராம்.